வணக்கம், நான் அபிராவணன். ஐயா அமித்ஷா அவர்கள் வந்து மாநிலங்களவையில் பேசியிருக்காப்புல, எப்ப பாரு அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர், வேற நியாயமே இல்லையா உங்களுக்கு, அம்பேத்கர் பேசிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடுப்பாயிட்டாப்புல, கொந்தளிச்சிட்டாப்புல. நமக்கு என்னன்னா, பேசுனவங்க ஒரு தடவை தான் அம்பேத்கர்னு சொன்னாங்க, இவர் மூணு தடவை அம்பேத்கர்னு சொல்லிட்டாரு. இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் தேவையும் வெற்றியுமான. நூற்றாண்டுகளுக்கு பிறகு அம்பேத்கர்னு சொன்னா உனக்கு வயிறு எரியுதுல்ல, உனக்கு பிரச்சனையா இருக்குல்ல, சனாதன சங்கிகளுக்கு வந்து ஒரு செருப்படியா இருக்குல்ல, அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய பெயரே உன்னை அச்சுறுத்துது அப்படிங்கிறது தான் நம்முடைய வெற்றி. மாநிலங்க அவைக்கு வெளியில வந்து போராட்டம் நடத்துறாங்க, எல்லா தலைவரும் பேசுறாங்க. நேற்று கட்சி தொடங்கின விஜய் கூட ஏதோ பேசியிருக்காப்புல, அந்த அறிக்கையில பாஜகன்ற பேரே இல்ல, அமித்ஷான்ற பேரும் இல்ல. அது அது தனி அரசியல், நம்ம அதை அப்புறம் பேசுவோம். புரட்சியாளர் அம்பேத்கர் அம்பேத்கரின் தேவை என்பது மானுட குலம் உயிரோடு இருக்கும் வரை, மானு மனித உயிர்கள் இருக்கும் வரை புரட்சியாளர் அம்பேத்கரின் தேவை இருக்கும். அது சனாதன சங்கிகளை எப்போதும் அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். அந்த அச்சுறுத்தலுக்கு எப்போதும் ஆதரவாக அபிராவணன் போன்ற பலர் இருந்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் மீண்டும் உரக்கச் சொல்கிறோம், எங்களுக்கு அம்பேத்கர் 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 மட்டுமே.